உலகெங்கும் வாழக்கூடிய மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொல்லை ஈரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் எனும் தேன்னர். திருவாதவூர் என்கின்ற திருத்தலத்திலே வாதவூரப்பன் வாயு பகவான் வந்து தரிசித்ததனாலே அது வாதவூர் என்ற திருநாமத்தில் வந்த திருத்தலம். அந்த திருத்தலத்துல அவதாரம் பண்றார் மாணிக்க வாசகர். அவருக்கு வாதவூரார்னு ஒரு பேர் இருக்கு. அவர் வாதவூராராக இருந்தார். மதுரையிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீது அவருக்கு அளப்பரிய பக்தி. அவர்களை தரிசிக்க வேண்டும் என்கின்ற காரணத்துக்காகவே பாண்டிய மன்னன் அரிமர்தன பாண்டியன் கொடுத்த வேலையை, அமைச்சர் வேலையை கூப்பிட்டு கொடுத்தாங்க. அந்த காலத்துல முதலமைச்சர் வேலையை இவர் முதலமைச்சர் வேலையை கூப்பிட்டு கொடுத்த உடனே இவர் நேரா போனார். போயிட்டு அந்த வேலையை செவ்வனே செய்தார். அதே நேரத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரியின் தினந்தோறும் தரிசனம் செய்தார். அப்போ ஒரு நாள் அவரை குதிரை வாங்கறதுக்காக அனுப்புனார்கள். அந்த காலத்துல அமைச்சர்களை தான் கூட அனுப்புவாங்க. திருப்பெருந்துறை, இந்த காலத்துல ஹார்பர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த காலத்துல துறை என்று சொல்வார்கள். துறை, அந்த திருப்பெருந்துறை மதுரை கிட்ட இருக்கு. ஆவுடையார் கோவில் இன்றைக்கு நம்ம வழங்கப்படக்கூடிய அந்த திருப்பெருந்துறை திருத்தலத்துக்கு செல்கிறார்கள். அங்கே பெருமான் குருவடிவாக வந்து தன் திருவடியை காட்டி அவர்களை ஆட்கொண்டார். அதனாலதான் காலை கொடுத்து காட்கொண்டார் அப்படின்னு நம்ம சொல்றோம். திருவடியை காண்பித்து குருவாக வந்து பெருமான் ஆட்கொண்டார். ஆட்கொண்டு சொல்கிறார், அவருக்கு ஞான உபதேசம் எல்லாம் செய்கிறார். அவர் கோவில் கட்டுறார், அங்கேயே உட்கார்ந்துடுறார். மன்னருக்கு இங்க கவலை, குதிரை வாங்க அனுப்பினோமே, அந்த காசும் வரல, குதிரையும் வரல, போன இந்த வாதவூராரையும் காணுமே அப்படின்னு. உடனே சுவாமி சொல்றார், நான் வருவேன்னு சொல்லு, ஆவணிக்கு வரேன்னு சொல்லு அப்படின்னு ஓலை எழுதி போடுன்னார். ஓலை எழுதி போட்டாச்சு. சுவாமி அந்த நேரத்துல நீ போ முதல்லன்னு அனுப்பி விட்டுட்டு சுவாமி பின்னாடியே வர்றார். சுவாமி பின்னாடியே வரார். எப்படி வராராம், குதிரெல்லாம் வாங்கல. அதே நேரத்துல நரிகள் எல்லாம் என்ன சொல்லிச்சா, நரிகள் இனம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு நாள் யோசிச்சுதான், நம்மெல்லாம் என்னத்துக்கு இருக்கோம் இந்த உலகத்துல. மாடுன்னா ஏதோ ஏறு இழுக்க உதவுது, கழுதைன்னா பொதி சுமக்க உதவுது, மயில்னா ஆடுது, நாய்னா நன்றியோட இருக்கு. அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? சரி, நம்மளை யார் படைச்சாரோ அவரிடத்திலேயே சென்று கேட்போம்னு சொல்லி நேர சிவபெருமான் திருவடியை சரணடைந்தார். அப்பா, எங்களுக்கு எந்த வேலையும் இல்லையா, இந்த உலகத்தில் நாங்கள் பிறந்ததற்கு பயனே இல்லாமல் போய்விட்டதேன்னு கேட்டார். உங்களாலதான் ஒரு பெரிய பயன் இருக்கு, வாங்கன்னு கூப்பிட்டு போனார். அந்த நரி எல்லாவற்றையும் பரியாக மாற்றினார். இது எதற்கு சொல்றார்னா, சுவாமி நினைத்தால் முடியாததையும் முடிக்கலாம்ங்கிறது தான். நரி அசைவம், குதிரை சைவம், அங்கேயே மாறுபடுது. ஆனால் மாறுபட்ட விஷயத்தை கூட சுவாமியால் மாற்ற முடியுங்கிறத சொல்றதுக்காகத்தான் இந்த கதை நமக்கு வந்தது. ஆக இப்போ மாத்திட்டார், மாத்தி கூட்டிட்டு வந்தார். மாத்தி கூட்டிட்டு வந்தாலும் ராத்திரினா நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ நானே பேசும்பொழுது இந்த நல்ல சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு பேசுறேன். ராத்திரி நான் இதே சட்டை வேஷ்டியோட தான் தூங்க முடியுமா? முடியாது. அப்ப ராத்திரி என்ன பண்ணுவோம்? நம்ம சுயரூபத்துக்கு மாறி தூங்குவோம், உறக்கமோ ஏதோ ஒன்று பண்ணுவோம். அப்போ ராத்திரி ஆச்சு, பரியெல்லாம் சுயரூபத்துக்கு மாறிச்சு, நரியாச்சு, ஊளையிட்டுது. பார்த்தார் அரிமர்தன பாண்டியன், அடே உன்னை குதிரை வாங்க அனுப்பினா அந்த காசை ஏதோ பண்ணிட்டு நீ என்ன என்ன பண்ற, ஏமாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே உயர்ந்தபட்ச தண்டனை. இதுல பல பேர் பல உரைகளை சொல்றாங்க. நான் என் குருநாதர் சொன்ன உரையை நான் சொல்றேன். பல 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 பெரிய அந்த காலத்துல தண்டனைகள் பெரிதாக இருந்தது, குற்றங்கள் குறைவாக நடந்தது. அப்போ குற்றங்கள் குறைவாக நடக்கிற தண்டனை பெருசா இருக்குங்கிற பொழுது மாணிக்க வாசகர் மன்னரையே ஏமாற்றி இருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கணும்? பெரிய தண்டனையா கொடுத்தாங்க. வைகை ஆத்து சுடு மணல்ல உடல் முழுதும் பசு நெய்யை தடவி உருட்டி விடுன்னார். இதை கேட்கும் பொழுதே நேயர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா சுவாமி பார்த்தார், அப்பா பார்த்தார், அம்மாவை அனுப்பினார், கங்காதேவி அனுப்பினார். கங்கையே வைகையில வெள்ளமாய் பெருகுகன்னார். அங்கிருந்து அவர் உருட்டப்படுகிறார். நேர வெள்ளம் வந்து அவரை காப்பாற்றியது. இந்த வெள்ளத்தை இப்ப அடக்கணும், கரையை அடக்கணும். என்ன பண்றது? கரையை அடைக்கிறதுக்கு, கரையை உயர்த்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். எல்லார் வீட்டுல இருந்து ஒரு ஆள் போகணும்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல வந்திக்கிழவின்னு ஒரு கிழவி இருந்தா. அந்த வந்திக்கிழவிக்கு கணவனும் கிடையாது, மகன்களும் கிடையாது, உதவ யாரும் கிடையாது. அந்த பாட்டிக்கு ஒரு ரெண்டே ரெண்டு வேலை தான். அந்த பாட்டிக்கு ரெண்டு வேலை தான். ஒண்ணு புட்டு செஞ்சு விற்கணும், இன்னொன்னு சிவாயனமன்னு சொல்லணும். நேரா சொன்னா சிவபெருமான்கிட்ட, எனக்கு ஒரு ஆளை நீ அனுப்ப மாட்டியா, உன்னை தானே நம்பி இருக்கேன்னார். சுவாமி பார்த்தார், அவள் வீட்டுக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணார். ஒரு பொன்னார் மேனியனே புழுத்தோலை அரக்கி அசைத்துன்னு சொன்ன மாதிரி ஒரு துணியை அரக்கி அசைச்சு கட்டிக்கிட்டு, இழுத்து பிடிச்சி கட்டிக்கிட்டு, ஒரு பழைய மண்வெட்டியை தூக்கிட்டு, ஏன்னா வேலை தெரியாதுன்னு சொல்லிடுவாங்கல்ல, அதனால ஒரு பழைய மண்வெட்டியை தூக்கிட்டு கூலி கொடுத்து என்னை வேலை கொள்வார் உண்டா உண்டா உண்டான்னு கேட்டுக்கிட்டே வர்றார். இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, என்னை யாராவது வேலைக்கு சேர்த்துக்கோங்கன்னு அர்த்தம். இன்னொன்னு, என்னை கூலி கொடுத்து உன்னால் வேலை எடுக்க முடியுமான்னு கேட்டுக்கிட்டே வர்றார். தான் தெய்வம் என்பதை சொல்லிக்கொண்டே வர்றார். வந்தி இடத்துல வந்தார், பேசினார்கள். இந்த வந்தி கதையை நான் இன்னொரு நாள் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். வந்தி இடத்திலே வந்தார், பேசினார். அதற்கு பிறகு அவளுக்கு அருள் செய்து விட்டு கரையை உயர்த்த வந்தார். கரையை உயர்த்த வந்த இடத்துல பாடினார், ஆடினார், ஓடினார், படுத்து உறங்கினார். பரிமர்தன பாண்டியன் வந்தான், எல்லா கரையும் உயர்ந்தது, அந்த வந்திக்கிழவியின் கரை மட்டும் உயரவில்லை. ஒரு தன் யாரதுன்னு பார்த்தார். இந்த இடத்துல பார்த்த உடனே அவரை தன் பொற்பிரம்பாலே ஒரு அடி அடிச்சார். அந்த அடி உலகத்துக்கெல்லாம் கேட்டது. சுவாமிக்கு மேல மண்ணு வச்சிருந்தார், மண்ணை கீழே போட்டார், கரை உயர்ந்தது, சுவாமி மறைஞ்சிட்டார்.
மாணிக்கவாசகர் பார்த்தார், பெருமானே உன்னை விட எனக்கு அருள் செய்ய வேறு யாராலே முடியும்னார். ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. எவ்வளவு இனிமையானவன் நீ, கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல. சர்க்கரையே இனிப்பு, நெய் அதை விட இனிப்பு. இந்த சர்க்கரை பால் நெய் மூணுத்தையும் சேர்த்தா மாதிரி இறைவன் இனிமையாக இருக்கிறார்னு சொல்லி சிவபுராணத்தையும் திருவாசகத்தையும் நமக்கு அருளி செய்தார். அந்த மாணிக்க வாசகரின் பெருமையை இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். வாழ்வில் எல்லா நலன்களும் பெறுமாறு கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நாளை வேறொரு கதையோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.